Hi friends, welcome to our YouTube channel Aram Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம COIMBATORE MATHAMPALAYAM பகுதியில் ஒரு அழகான 2 சென்ட் இடத்துல 1 BHK வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு உள்ளதுங்க. இந்த வீடோட அமௌண்ட்டு 25 லட்சம் வருது. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாங்க.
முத முறை அழகுன்னு அட எனக்கு நான் தெரிஞ்சேன். ஒரு முறை உன நெருங்கையில் பல முறை தொலைஞ்சேன். கொஞ்சலும் கொஞ்சாயோ மிஞ்சலும் மிஞ்சாயோ, என் மனம் பஞ்சாயோ பறக்கும் செல்லாயோ. சின்ன சின்ன நேரங்களில் சிக்கிக்கொண்டேன் நானே. முத முறை அழகுன்னு அட எனக்கு நான் தெரிஞ்சேன். ஒரு முறை உன நெருங்கையில் பல முறை தொலைஞ்சேன். கொஞ்சலும் கொஞ்சாயோ மிஞ்சலும் மிஞ்சாயோ, என் மனம் பஞ்சாயோ பறக்கும் செல்லாயோ. சின்ன சின்ன நேரங்களில் சிக்கிக்கொண்டேன் நான்.